பக்திக்கடல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று குலசை இரண்டாம் தசரா. இன்று முத்தாரம்மன் விஸ்வகர்மேஸ்வரர் அவதாரத்தில் காட்சியளிக்கிறாள். மிக அற்புதம், மிக மிக அற்புதமான காட்சி இது. அர்ச்சகர்கள் மந்திரம் ஜெபிக்க தீபாராதனை காட்டி அம்மனை மகிழ்ச்சி அடைய வைத்தார்கள். இதோ விஸ்வகர்மேஸ்வரர் அவதாரம். இதை காண பல கண்கள் வேண்டும். வந்துட்டா வந்துட்டா முத்தாரம்மன் வந்துட்டா, முத்தாரம்மன் வந்துட்டா, தந்துட்டா தந்துட்டா, கேட்ட வரம் தந்துட்டா, கேட்ட வரம் தந்துட்டா.
समर्पयामि.
ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு நாளும் அம்மன் வீதியுலா வரும் காட்சி. இன்று விஸ்வகர்மேஸ்வரர் அவதாரத்தில் ஊர் மக்கள் தரிசிக்க செல்கிறாள். ஓம் காளி ஸ்ரீகாளி, ஓம் காளி ஜெயகாளி.